Hello friends, welcome back to Harsh Harshini channel. Good morning to all. இன்றைக்கி பார்த்தோம்னா 2-3 நாள் ஆகிப்போச்சு ஷார்ட்ஸே போட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் ஒர்க் ஜாஸ்தி வீட்டில், அதனால் ஷார்ட்ஸே கொஞ்சம் போட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து சரி லாங் வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து இது வந்து லாங் வீடியோ ஒன்று போடுவோம், ஒரு ரெசிபி போடுவோம் அப்படின்றதுக்கோசரம் இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து தக்காளி சாதம் இன்றைக்கி செஞ்சு ஆஃபீஸ் அனுப்பிச்சாச்சு. எப்பவும் போல் காலையில் வந்து ஊத்தப்பம், மொளாப்பொடி தோசை, அப்புறம் வந்து குட்டி தோசை குழந்தைங்களுக்கு அதை குத்தி வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டும் அரைச்சி டிஃபன் சாப்பிட்டாச்சு. தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட்டாச்சு. அப்புறம் என்ன செஞ்சால் நிறைய வந்து மோர் இருந்ததுங்க வீட்டில். இருந்ததுனால கிருத்திகா அம்மா மோர் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, அவங்களுக்கு வேணால் இது கட்டி கொடுத்துருவோம், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது கொடுத்துருவோம், தக்காளி சாதமும் இதுவும் கொடுத்துருவோம். இன்றைக்கி நம்ம சாப்பிடும்போது மத்தியானத்துக்கு வந்து மோர் குழம்பு செய்யலாம் அப்படின்னாங்க. சரி, அந்த மோர் குழம்பு ஏற்கனவே உங்களுக்கு நான் நம்ம இதில் வந்து சேனலில் மோர் குழம்பு போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து ரொம்ப ஈஸியாகவும் ட்ரெடிஷ்னலாகவும் எப்படி செய்யுது, அப்போ வந்து ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்த புதுசில் நான் போட்டிருக்கேன். நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. சரி, நம்ம இப்போ செய்யும்போது அதை போட்டுருவோம் உங்களுக்கு அப்படின்னு தான் இந்த மோர் குழம்பு வந்து போடுவோம் அப்படின்றதுக்கோசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இது நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரியுதுங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கொத்தமல்லி பொடி வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சூப்பர் மாமி, சூப்பர் மேடம், சூப்பர் மான்லாம் நிறைய பேர் இது பண்ணியிருந்தீங்க, அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு எனக்கு. தொடர்ந்து இதே மாதிரி பாருங்கள். புதுசு புதுசாக நிறைய ரெசிபி கொடுக்குறேன். புதுசாக விட எனக்கு பழைய ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் தான் கொஞ்சம் அதிகமாக தெரியும். ஏன்னா அப்போ வந்து எங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியில் இருந்தோம் நாங்கள், மாமனார் மாமியார் கூடலாம். எங்கள் மாமியார் நிறைய செய்வாங்க, எங்கள் அம்மாவும் ட்ரெடிஷ்னல், எங்கள் அத்தை அவங்களாம் பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஃபுட்லாம் நிறைய செய்வாங்க. அதுலேருந்து அப்பப்போ நடு நடுவில் அதுவும் கொடுக்குறேன். அடுத்தது நியூவாகவும் நிறைய உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அதனால் வந்து தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். ரொம்ப thanks video தொடர்ந்து பார்க்குறதுக்கு. நீங்கள் நிறையா அந்த கமெண்ட்ஸ் பார்த்தோன்னே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நான் வந்து வீடியோ போடும்போது எடுத்துடுவேன். பட் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அது நல்லா இருந்தால் தான் அந்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். நான் போட்ட வீடியோ எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருந்தது சமையல் எல்லாம், அதனால தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணினோம் நாங்கள். நன்றிங்க, மிக்க நன்றி. சரி, நம்ம ரெசிபி என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் கிருத்திகா செஞ்சுருக்கா அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் தக்காளி சாதம் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க இல்லையா.
அது தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணியிருந்தாங்க. தக்காளி சாதத்துக்கு எப்போவுமே காம்பினேஷன் தான் சூப்பராக இருக்கும். அதனால் உருளைக்கிழங்கு பொடி மாஸ் செஞ்சுருந்தா. அடுத்து ரைஸ் வச்சுருக்கா. பாப்பாவுக்கு வந்து சாதம் வச்சுருக்காங்க. சாதம், பருப்பு அதெல்லாம் இருக்குது அதுக்குள்ளே. இது பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் நிறைய போட்டிருக்கேன் உங்களுக்கு. இது என்ன அப்படின்னா, இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வந்து பீட்ரூட் சட்னிங்க. இல்லை பீட்ரூட் வந்து கொஸ்தோன்னு இதை சொல்லலாம், சட்னின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நான் ஆரம்பத்தில் நம்ம சேனலில் இது போட்டிருக்கேன் உங்களுக்கு. நான் இதோட லிங்க் வேணால் இதில் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்றைக்கி நான் லாங் வீடியோ போடுறதுனால அதில் தரேன் உங்களுக்கு, அதையும் பாருங்கள் தொடர்ந்து. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க, ஹெல்த்தி ஃபுட்டு குழந்தைங்களுக்கு. சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இதை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சாதத்தில் இதில் லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கலந்து கொடுத்துக்கலாம். இல்லை வீட்லேயும் சாதத்தில் போட்டு தயிர் சாதத்தில் குழந்தைங்களுக்கு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தனியாகவும் பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. எங்கள் ஹர்ஷனுக்கு அடிக்கடி ஹர்ஷனுக்கு இதை கொடுக்குறோம் நாங்கள். சின்ன ஒரு வயசு குழந்தையிலேருந்து நம்ம கொடுக்கலாம். வயசானவங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா கொத்தமல்லி வர, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அடுத்தது வந்து மிளகா. இதில் வந்து குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னு மிளகா நான் சேர்க்கலை, ஒரே ஒரு மிளகா பேருக்கு சேர்த்துருக்கேன். அதை வந்து நீங்கள் மிளகா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். மிளகா, அடுத்து வந்து 2 ஜீரகம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து செவக்க வறுத்துடணும். வறுத்துட்டு பீட்ரூட்டை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி நல்லா வதக்கிக்கணுங்க எண்ணெயில். நல்லா சுருளை வதக்கிட்டு அதை வந்து ஆற வைக்கணும். ஆற வைக்கிறதுனால ஆறுறதுக்கோசரம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஜில் தண்ணி ஊற்றினா டக்குன்னு ஆறிடும் இல்லையா உங்களுக்கு. அதனால் வந்து அதில் கொஞ்சம் ஜில் தண்ணி ஊற்றி அப்படியே ஆற வச்சுருக்கேன். இதோட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். உப்பு வேணும்னா நீங்கள் புளிப்பு இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும் இதில். இது வந்து புளி வைக்க மாட்டேன் எங்கள் வீட்டில். ஆனால் சில பேர் வந்து இதில் புளியும் வைப்பாங்க. புளி வச்சாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக சின்னதாக சிறுநெல்லிக்காய் அளவுக்கு கொஞ்சம் புளி வச்சு இது பண்ணலாம். பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் புளி கண்டிப்பாக வைக்கலாம். பாக்ஸுக்கும் பிசைஞ்சு அனுப்பலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஒன்றா. சப்பாத்தி ரோலுக்கு உள்ளுக்குள்ளே நாங்கள் வந்து திடீர்னு சப்பாத்தி வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இந்த சட்னி அரைச்சி உள்ளுக்குள்ளே அதை வந்து வச்சு சப்பாத்தி வந்து ரோல் பண்ணி கட் பண்ணி வச்சு அனுப்புவோம் லஞ்ச் பாக்ஸில். ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நான் ஏற்கனவே வந்து நம்ம இதில் போட்டிருக்கேன். அதோட வந்து லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம் நம்ம. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் காலையிலே இதை வந்து ஊற வச்சுட்டேங்க. என்னென்ன ஊற வச்சுருக்கேன் அப்படின்றத காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பாருங்க, ஒரு 4 மிளகா, அடுத்தது வந்து கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, தனியா 2 ஸ்பூனு, அடுத்தது வந்து மிளகா ஒரு 4 மிளகா, மிளகு, ஜீரகம், இஞ்சி ஒரு பிஞ்சு, அதோட இதோட தேங்காவும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். இது எல்லாமே காலையிலே உங்களுக்கு வந்து நான் வந்து ஊற வச்சுட்டேன். மோர் குழம்புக்குன்னு அப்படியே ஊற வச்சுட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைக்க போகிறோம். என்னென்னன்றது திரும்ப சொல்லிடுறேன். தனியா, அதான் தனியா, அது கொத்தமல்லி வேறு. அடுத்தது வந்து கடலைப்பருப்பு, தனியா 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு. அடுத்தது வந்து இது வந்து அரை லிட்டர் தயிருக்கு, அரை லிட்டர் மோருக்கு தேவையான அளவு நான் சொல்கிறேன் இப்போ உங்களுக்கு. 4 மிளகா வச்சுருக்கேன். காரம் இன்னும் வேணும் அப்படின்றவங்க இன்னும் வச்சுக்கலாம். மிளகு ஒரு அரை ஸ்பூன், மிளகு கால் ஸ்பூன் மிளகுங்க, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இஞ்சி ஒரு பிஞ்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் வேணும்னா தேங்காய் வச்சுக்கலாம், இல்லை வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நைட்டு வரைக்கும் வேணும் அப்படின்றதுனால நான் வந்து தேங்காய் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன் இன்றைக்கி. நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம், தேங்காய் வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் வந்து இது எல்லாத்தையுமே காலையிலே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அலம்பி ரெடியாக அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
பாருங்க, மிக்சியில் போட்டு இதை நல்லா அரைச்சி இந்த ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றின்னு இருக்கேங்க. இப்போ இதோட வந்து நம்ம வந்து மோர் இருக்குது இல்லையா, அதை வந்து கட்டு இல்லாமல் நல்லா கடையணும். மோர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மோர் குழம்புக்கு. பாருங்க, மோர் வந்து இது அரை லிட்ரு மோர். இது ஃப்ரிட்ஜில் ஊற்றி வச்சுருந்தேன் அந்த கண்டெய்னரில். பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ நான் இதில் ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு அப்படியே ஒரு கடை கடைஞ்சோம்னா சரியாயிடும். இந்த விஸ்கு வச்சு நல்லா கடையணும். பாருங்க, நல்லா கட்டி முட்டி இல்லாமல் அந்த தயிர் அந்த ஏடையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாமல் அந்த கட்டி இல்லாமல் நல்லா கடைஞ்சிக்கணும். கடைஞ்சு அந்த மோர் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா ஒரு 5-6 நிமிஷம் நல்லா கடைஞ்சிக்கணுங்க. மோரை நீங்கள் தனியாக கடைஞ்சி ஊற்றினாலும் ஓகே தான், இதிலே போட்டு கடைஞ்சாலும் ஓகே தான். எல்லாம் ஒன்று கலந்துக்கும் இதிலே போட்டு கடைஞ்சிடலாம். அதனால தான் இதிலே போட்டு கடையிறேன் நான். இப்போ பாருங்க, நல்லா கடைஞ்சாச்சு. பாருங்க, உப்பு இதுக்கு இந்த கல் உப்பே போடலாம். எவ்வளோ உப்பு கரெக்டாக இருக்குங்க பார்த்தீங்களா. இந்த உப்பு இதுக்கு சரியாக இருக்கும். வேணும் அப்படின்னா போடல அப்படின்னா அப்புறம் வாயில நம்ம விட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். பற்ற வச்சுட்டு இப்போ இது வந்து கலரிக்கிட்டே இருக்கணுங்க, நம்ம கொதிக்க விடக்கூடாது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நீர்க்க இருக்குன்னு.
கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா இது நுரைச்சி வரும். நுரைச்சி வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது அடுப்பில் வச்சு எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி உப்பு போட்டு கிளறணும். ரொம்ப சிம்பிளுங்க, ஈஸி, அவ்வளோதான். மோர் மிந்தா வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு இப்படி செய்யலாம். பாருங்க, பொங்கி வர்றது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மோர் குழம்பு வந்து கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டோம்னா அது ஒரு நீர்க்க போயிடும், நீர்த்து போயிடும் அப்படின்வாங்க. அதனால வந்து இதை இது கொதிக்க விடாம அப்படியே பொங்கும் பாருங்க. நேரம் நுரையோட பொங்கி வருதா? இப்படி பொங்கி வரும்போது பால் பொங்குற மாதிரி பொங்கி வரும். பொங்கி வரும்போது அப்படியே ஆஃப் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்க, நல்லா வாசனை கமகமன்னு இது வரைக்குமே வருது எனக்கு. இப்போ இதுக்கு வந்து எந்த காய் வேணாலும் நம்ம வேக வச்சு போடலாங்க. வெண்டைக்காய் போடுவாங்க, சேப்பங்கிழங்கு தனியாக வேக வச்சு இதில் போடுவாங்க. நான் இன்னைக்கு என்ன போட போறேன் அப்படின்னா, கருவடாம். முன்னே உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, கருவடாம் வந்து செய்யறது நடுறதெல்லாம் நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன் உங்களுக்கு பிளாக்ல. அந்த கருவடானை வந்து இதில் வந்து காய்க்கு பதில் தாளிச்சு போட போறேன். கருவடாம் போட்டு மோர் குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். பாருங்க, இந்த கருவடாம் போட்டு இன்னைக்கு அதில் தாளிக்க போறேன். தாளிச்ச பிறகு காமிக்கிறேன். பாருங்க, இந்த கருவடாம் தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெய், எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச பிறகு இந்த வடை கொஞ்சம் மட்டை ஒரு பிடிச்சி பிடி போட்டால் போதும் உங்களுக்கு, அவ்வளோதான். இதே பார்த்தீங்கன்னா அந்த மோர் குழம்புல ஊறிண்டு ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்குங்க. நான் உங்களுக்கு வறுத்துட்டு காமிக்கிறேன். பாருங்க, கருவடானுடைய கொஞ்சம் கடுகு, 2 ஜீரகம், கருவேப்பிலை, அடுத்தது வந்து பெருங்காயம். இது அத்தனையும் நல்லா தாளித்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மோர் குழம்புல நம்ம எடுத்து கொட்டிடலாம். பாருங்க, இதான் மோர் குழம்பு ரெடி. குழம்பு ரெடி உங்களுக்கு.
சரிங்களா? மோர் குழம்பு ரெடியாக இருக்குது. இப்போ இதை பற்றி இன்னொரு தடவை ரீகேப் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுறேன். மோர் குழம்பு ரெசிபி பார்த்துருப்பீங்க. இது வந்து இன்னொரு தடவை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. என்னென்னா 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் தனியா, அடுத்தது வந்து மிளகு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் வந்து ஜீரகம், அடுத்தது வந்து இஞ்சி ஒரு பிஞ்சு இஞ்சி, இது எல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சிருந்தாங்க. 4 மிளகா வேணும்னா தேங்காய் வச்சு அரைக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நைட்டு வரைக்கும் வேணும் அப்படின்னா தேங்காய் தேவை கிடையாது. ஏன்னா வெயில் நாள் இங்கே வச்சதுனால. மற்ற குளிர் காலத்தில் அது மாதிரிலாம் வைக்கும்போது தேங்காய் வச்சு அரைக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இது எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சிடணுங்க. காலையில் ஊற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிட்டு, எந்த பவுலில் நம்ம மோர் குழம்பு வைக்க போகிறோமோ அதிலே ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு மோர் நல்லா இது 1/2 லிட்டருக்கு தயிருக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கடைஞ்சி தயிர் மீந்து போச்சு அப்படின்னா கொண்டு போய் கொட்டக்கூடாது. அது வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா மோர் தயிர் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, வெளியில் கொஞ்ச நேரம் வச்சாலும் சரி, ரொம்ப புளிச்சிடும். புளிக்கிறதை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி குழம்பு மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டா அது வந்து உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாருங்க, கிச்சனில் கொஞ்ச நேரம் நிற்க முடியல, ரொம்ப இந்த 9 மணிக்குள்ள வீடியோ முடிச்சேன்னா தப்பிச்சேன் நான், இல்லைன்னா அவ்வளோதான், வேர்த்து வேர்த்தா கொட்டிகிட்டு இருக்கோம். அதனால வந்து இந்த இதெல்லாத்தையும் போட்டு நல்லா கடைஞ்சி, மோர் நல்லா கடைஞ்சி அதில் ஊற்றிட்டு அந்த பவுலும் தேவையான உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ தேவையோ, எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அவ்வளோ குவான்டிட்டிக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 ஸ்பூன் அளவு காட்டியிருப்பேன் உங்களுக்கு, பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த ஸ்பூன் அளவு உப்பை போட்டு நல்லா வந்து அடுப்பை வச்சு கிளறிட்டே இருக்கணுங்க. நல்லா பொங்கி வரும்போது நிறுத்தணும். மஞ்சப்பொடி சேர்த்துக்கணும். அதில் சொல்ல மறந்துட்டேன். மஞ்சப்பொடி வந்து அதில் வந்து அரைக்கும் போது நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை அரைச்சி மோரோட கலந்து அடுப்பில் வைக்கும்போது மஞ்சப்பொடி சேர்த்தாலும் சரி, ஓகே. கொதிக்க விடக்கூடாது. நல்லா பொங்கி வந்த உடனே அதில் வந்து நான் கருவடா அன்றைக்கி தாளிச்சு கொட்டியிருக்கேன். கருவடா நல்லா வெந்ததுக்கு பிறகு செவந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, 2 வந்து ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளித்து அந்த மோர் குழம்புல கொட்டிட்டேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.